ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாங்களா? நம்ம எல்லாருமே வந்து தங்கம் வாங்கணும்னு நினைப்போம். ஆனால் தங்கம் விற்கிற விலைக்கு வந்து தங்கம் வாங்க முடியுமோ இல்லையோ தெரியல. இப்போ நிறைய பேர் வந்து தங்கத்துலேருந்து வெள்ளிக்கு வந்துட்டு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க இல்லைங்களா? வெள்ளி வாங்குறதுக்கு இப்போ ரொம்ப பேர் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ நம்மளுடைய வெள்ளி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லாபம் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக அப்படி நீங்கள் இப்போ தான் வந்து வெள்ளியில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு நாலஞ்சு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கவனித்து வாங்கினா தான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது லாபமாக இருக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு சிக்கல் தான். ஸோ கண்டிப்பாக வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஹை பட்டன் வந்து க்ரியேட் ஆகிருக்குங்க, யூடியூப்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எதுக்குன்னா, இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே வந்து லைக் பட்டனை நீங்கள் அமுத்துவீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி லைக் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் காமிக்குங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இந்த வீடியோ வந்து யூடியூபால் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த வீடியோவுக்கு எனக்கு வந்து நிறைய வியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ப்ளீஸ் நீங்கள் எப்படி என்னோடய சேனலுக்கு subscribe பண்ணுறீங்களோ அதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி லைக் பண்ணி என்னோடய ஹைப் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ வாங்க, நீங்கள் வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு உன் உன்னுடைய காசை வந்துட்டு ஒன்று பொண்ணில் போடு, இல்லைன்னா மண்ணில் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணில் போடுறா மண்ணில் போடுறது இல்லைங்க, நிலம் வாங்குறது தான் நான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்மளால் தங்கமும் வாங்க முடியாது, நிலமும் வாங்க முடியாது இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் வந்து சில்வருக்கு மாற்றி சில்வருக்கு இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ silver investment எந்த எதுக்கு நம்ம முக்கியமாக பண்ணுறோன்னா, இப்போ கோல்டு வந்து ஃபஸ்ட் ரேட்டில் இருக்குங்களா, ஃபஸ்ட்டு ரேங்க்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சில்வர் வந்து செகண்ட் ரேங்க்கில் இருக்குது. நமக்கு ஃபஸ்ட் ரேங்க் கிடைக்கலனா என்ன, சில்வர் செகண்ட் ரேங்க்காக நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே செகண்ட் ரேங்க்கான சில்வருக்கு மாறிட்டோம் இல்லைங்களா? தங்கம் எந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு முக்கியமோ அதே அளவு இப்போ வந்து சில்வர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாயிடுச்சுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதுக்கு முன்னாடி இந்த சில்வர் பார் வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து நான் ஜிஆர்டியில் வாங்கியிருக்கீங்க. ஃபிஃப்டி கிராம் சில்வர் பாருங்க, ட்ரிபிள் நைன் ஃபைன் சில்வர். இது வந்து நான் நேற்று தான் வந்துட்டு ஜிஆர்டியில் வாங்கிட்டு வந்தேங்க. நான் நேற்று வாங்கும்போது நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு இருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா, கிராமுக்கு ரெண்டு ரூபாய் ரேட் வந்து அதிகமாகிடுச்சுங்க. இந்த இது முக்கியமாக ஏன் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க நினச்சேன்னா, இதில் வந்து பாருங்கள் ட்ரிபிள் நைன் மார்க் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சில்வர் பாராக இருந்தாலும் சரிங்க, இல்லை சில்வர் காயினாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த லோகோ இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அப்போ தான் வந்து உங்கள் ஃப்யூச்சரில் வந்து ரீசேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து அதை விற்று பணமாக்கணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து கோல்டு நம்ம மோஸ்ட்லி வந்துட்டு எல்லாருமே யூஸ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஜுவல்லரியாக வாங்குவோம் இல்லைங்களா? கோல்டை வந்து ஒரு ஜுவல்லரியாக வாங்குவோம், இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குவோம். ஆனால் சில்வர் அதையும் ஒரு படி தாண்டி நம்ம ஜுவல்லரியாக வாங்குவோம். ஜுவல்லரினா கொலுசு, இல்லைன்னா அருணாக்குடி, இல்லைன்னா வந்து செயின், கழுத்துக்கு போடுற செயின், இந்த மாதிரி நம்ம சில்வரில் வாங்குவோம். அது இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறவங்களும் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அதையும் தாண்டி இன்னொரு படி என்னென்னா இண்டஸ்ட்ரியல் மெட்டலுங்க. இப்போ சில்வர் வந்துட்டு தொழிற்சாலைகளில் ரொம்ப ரொம்ப வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெட்டல் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம இவி வெஹிக்கிள் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த இலம் பேட்ரி காரு, பேட்ரி வண்டி, இது இதில் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துல நமக்கு சில்வரோட யூசேஜ் அதிகமாக இருக்குங்க. சோலார் பேனல், அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலையும் நமக்கு சில்வரோட யூசேஜ் அதிகமாக இருக்குது. இப்போ தான் நமக்கு வந்து இந்த பேட்ரி பைக்லாம் வந்திருக்கு இல்லைங்களா. இப்போயே நமக்கு இந்த அளவுக்கு வந்து சில்வரோட ரேட் இருக்குன்னா, ஃப்யூச்சரில் ஒரு அஞ்சு பத்து வருஷத்தில் இந்த இவி பைக்கு, அப்புறமேட்டு சோலார் பேனல், எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் எல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது வந்து அதிகமாக அதிகம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நாலு பைக்கு நம்ம ஒரு இடத்துல வந்து இவி பைக், இந்த பேட்ரி காரு, பேட்ரி வண்டி பார்க்குறோன்னா, இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்தில் பாருங்களேன், இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து அது இருக்கும். அதனால் ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணுவாங்க. அது ப்ரொடக்ஷன் அதிகம் பண்ண பண்ண நமக்கு வந்து சில்வரோட யூசேஜ் அதிகமாகுங்க. அதனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சில்வரோட ரேட்டு அதிகமாகும். அதனால் நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு முதலீடு தாங்க. ஸோ இதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன், சரிங்களா. அடுத்து இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ தங்கத்தை விட வெள்ளியில் வந்துட்டு விலை ஏறுறது இறங்குறது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ தங்கம் வந்துட்டு நமக்கு ஒரு நூறுரூபா ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா இல்லை ஒரு ஐம்பது ரூபா ஒரு நூறுரூபா இந்த மாதிரி தான் விலை குறையும். ஆனால் நீங்கள் வந்து இந்த சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, சில்வர் வந்து டக்குன்னு ஏறும். ஒரு ரெண்டு ரூபா பாருங்கள், நேற்று வந்து நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு நேற்று நான் வாங்கிட்டு வந்தேன், இன்றைக்கி வந்து ரெண்டு ரூபாய் ஏறி இருக்குது. டக்குன்னு ஏறுங்க. எந்த அளவுக்கு டக்குன்னு ஏறுதோ அதே மாதிரி டக்கு டக்குன்னு விலை குறைஞ்சிடும். அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி விலை குறையிறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா போன மாதம் பாருங்கள், நமக்கு இரநூறுபா வரைக்குமே, இரநூறுபாய்க்கு தாண்டியே நமக்கு சில்வரோட ரேட் ஒரு கிராம் இருந்தது. இப்போ டக்கு டக்குன்னு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு ஒவ்வொரு நாள் குறைஞ்சி நமக்கு நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து நிற்குது இல்லைங்களா. ஆனால் நீங்கள் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து சில்வர் வந்து வாங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ தான் நீங்கள் வந்துட்டு சில்வர் வாங்க ஸ்டார்ட் ஆயிருக்கீங்க, என்னால் தங்கம்லாம் வாங்க முடியாதுப்பா, நான் செகண்ட் ரேங்க்கான சில்வரை வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு நாலு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க. அதில் ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா பியூரிட்டி தாங்க. இப்போ எப்படி நம்ம கோல்டுக்கு வந்து Twenty four carat twenty two carat அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி சில்வருக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு வந்து ட்ரிபிள் நைன் ட்ரிபிள் நைன் சொல்கிறது ஃபைன் சில்வருங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறது. ஆனால் இதில் வந்து நமக்கு twenty two point five percentage சில்வர்னு ஒன்று இருக்குது. இதை வந்து ஸ்டெர்லிங் சில்வர்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகனா நமக்கு இந்த கொலுசு பண்ணுறது, இந்த அருணாக்குடி பண்ணுறது, இந்த மாதிரி நமக்கு நகை, இந்த வெள்ளி நகை பண்ணுறதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த சில்வர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ட்ரிபிள் நைனில் வந்துட்டு ரொம்ப வந்து மெல் இந்த பியூரிட்டி அதிகமாக இருக்கும் இல்லைங்களா. இதனால் நம்ம எந்த ஒரு ஜுவல்லும் பண்ண முடியாதுங்க. ரொம்ப மெலிசாக இருக்கும், கீறல் விழுந்துடும். அதனால் இதில் இந்த ந triple ninety two point five percentage சில்வரில் தான் நமக்கு இந்த மாதிரி கொலுசு வேறு ஜுவல்லர்லாம் பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த பேலன்ஸில் நமக்கு வந்து காப்பர் இந்த மாதிரி பிற உலோகங்கள் கலந்து, நீங்கள் இப்போ ஒரு கொலுசு வாங்குறீங்கன்னா பாருங்களேன், பெரிய பெரிய கடையில் நீங்கள் கொலுசு வாங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கொலுசு அந்த திருகாணி இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல மார்க் பண்ணியிருப்பாங்க நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் இல்லைனா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த லோகோ போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்டெர்லிங் சில்வரில் மட்டும்தான் நம்மளால் சில்வர் ஜுவல்லரி பண்ண முடியும். ஸோ ரெண்டு மெத்தட் இருக்குங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறீங்கன்னா triple nine point nine percentage வந்து வாங்குறது பெஸ்ட்டுங்க. ஃபைன் சில்வர் வாங்குறது பெஸ்ட்டு.
நீங்கள் கொலுசு இந்த மாதிரி வாங்குறதுனா கண்டிப்பாக இது தான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சின்ன சின்ன கடையில் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை மார்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. பெரிய கடையில் முடிஞ்ச வரைக்கும் வாங்குறதுக்கு பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கோல்டுலாம் நமக்கு பிஎஸ்சி ஹால்மார்க் வந்துட்டு அந்த முத்திரை பதிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து தங்க மாதிரி வெள்ளி வாங்கும்போது உங்களுக்கு பிஎஸ்சி ஹால்மார்க்கில் இருக்காதுங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு இந்த பியூரிட்டி லோகோ தாங்க இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வெள்ளி வாங்கும்போது கண்டிப்பாக வந்து பியூரிட்டி நீங்கள் இந்த லோகோ இருந்தால் தான் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு நல்ல லாபம் வருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ எங்கள் வீட்டில் நான் முன்னாடியெல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க சில்வரு, அதுக்கெல்லாம் பியூரிட்டியில் இல்லைங்க, நான் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வீட்டிலே செக் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் வாங்கி வச்ச அந்த பழைய சில்வரை வந்துட்டு காயினாக இருந்தாலும் சரிங்க, பாராக இருந்தாலும் சரி, மேக்னெட் பக்கத்தில் கொண்டு போங்க. கொண்டு போகும்போது உங்களுக்கு நல்லாவே அது இழுத்துச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதில் காப்பரு இல்லைன்னா வேறு உலோகங்கள் அதிகமாக கலந்துருப்பாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு இப்போ வாங்குறது எல்லாமே இந்த மாதிரி இதை நீங்கள் மேக்னெட் பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு இழுக்காது. ஏன்னா இதில் வந்து நமக்கு ninety nine point nine percentage வந்து சில்வர் தான் இங்கே இருக்குது. அதனால தான் இந்த மெத்தட் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இது எங்கே வாங்குறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் வந்து பாராக இருந்தாலும் சரிங்க, காயினாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் வாங்குறது தாங்க பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம பியூரிட்டி செக் பண்ணி பார்க்கலாம், நமக்கு பில்லு கிடைக்கும். ஸோ இது வந்து நம்ம கடையில் வாங்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேங்க. இல்லை நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சில்வர் இடிஎஃப்ல வாங்கலாங்க. நீங்கள் சில்வர் இடிஎஃப்ல வாங்கும்போது உங்களுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எதுவுமே பே பண்ணாமல் நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் போதுங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மட்டும் சொல்லுவாங்க. ஸோ அதை மட்டும் பே பண்ண வேண்டியதாக வரும். நீங்கள் வந்து சில்வர் இடிஎஃப்ல எப்படி சில்வர் வாங்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலில் நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கீங்க. மேலே ஐக்காலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். சில்வர் இடிஎஃப்பும் ஒரு சூப்பரான வழிதாங்க சில்வர் வாங்குறதுக்கு. குறைஞ்சபட்சம் அமௌண்ட்டே போதுங்க, நம்ம வாங்கிடலாம். அடுத்து முக்கியமான விஷயத்துக்கு வரலாங்களா? ரீசேல் வேல்யூ. இப்போ நம்ம வந்து வாங்குகிறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பார் வாங்குறது இல்லைன்னா காயின் வாங்குறது தாங்க பெஸ்ட்டு. ஏன்னா ஃப்யூச்சரில் இதை இப்போ வந்து என்னோடய குழந்தைகளுக்காக இதை நான் சேவிங்ஸ் பண்ணிட்டு வரேங்க. இந்த ஐம்பது கிராம் நான் கொண்டு போய் அவங்களுடைய ஏதோ ஒரு கொலுசு வாங்கணும், ஒரு ஐம்பது கிராமுக்கு நான் கொலுசு வாங்கினேன்னா இது அப்படியே கொடுத்து நான் கொலுசாக வாங்கிட்டு வரேன்னா எனக்கு ஒரு பர்சன்ட் மட்டும் தான் டிடெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த அழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பர்சன்ட் தான் டிடெக்ட் பண்ணுவாங்க. அதே நீங்கள் இதை கொண்டு போய் நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து பணமாக மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வெள்ளி காயினாக இருந்தாலும் சரிங்க, இல்லை வெள்ளி பாராக இருந்து பாராக இருந்தாலும் சரி, நீங்கள் க இதை வந்து மாற்றி பணமாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் குழந்தைங்களுக்காக இப்போயே வந்து கொலுசு வாங்கணும், இல்லை நீங்கள் ஜுவல்லாக வாங்கணுன்னா நீங்கள் வந்துட்டு அதுவாக வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இல்லைன்னா உங்களுக்கு ஆறு பர்சன்ட் வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம பணம் தான் நமக்கு வேஸ்ட்டாக போகுங்க. நீங்கள் கொலுசு, ஜுவல்லரி இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ வாங்கி வச்சு அதை போய் நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க, மாற்றி பணமாக வாங்கிட்டு வரலான்னா உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ், வேஸ்டேஜ் இந்த மாதிரி எல்லாமே வேஸ்ட்டாக போகுங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ வாங்கிக்கோங்க. உங்கள் குழந்தைக்கு இப்போ தான் பத்து வயசு ஆகுதுன்னா இந்த மாதிரி நீங்கள் பாராக வாங்கி வைங்க. ஃப்யூச்சரில் இந்த பாரை கொண்டு போய் இப்போ ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராமுக்கு நீங்கள் அப்படியே ஒரு கொலுசு இல்லைன்னா ஒரு விளக்கு இல்லைன்னா ஒரு அருணாக்குடி இந்த மாதிரி அப்படியே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்சன்ட் தான் டிடெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து அந்தளவுக்கு நமக்கு பெரிய அமௌண்ட்டாக இருக்காது இல்லைங்களா? அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்க பாருங்கள். நான் வந்து இதுக்கு முன்னாடி என்னோடய குழந்தைங்களுக்கு எப்படி வந்து தங்கத்தை சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு வழிகளில் தங்கத்தை சேமிக்கிறதுக்கு நான் வழி சொல்லியிருக்கீங்க. நான் என்னோடய குழந்தைங்களுக்கு அப்படி தான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை நீங்கள் எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேலே ஐக்காலு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதுவும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் வந்து வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக காயின் இல்லைன்னா பாராக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் ஏன் பாராக வாங்கிட்டு இருக்கேன்னா எனக்கு வந்து பார் வாங்குறது ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்துட்டு எல்லாருக்குமே அந்த பாருன்னு சொல்கிறது வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டாக இருக்குது இல்லைங்களா, காயினை விட. ரெண்டுமே சேம் தான். ஏன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார் தாங்க. அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி வாங்குறது எல்லாமே சில்வர் பாராக தான் வாங்கிட்டுருக்கேன். ஸோ நீங்கள் சில்வர் பாராக வாங்கினாலும் சரி, இல்லை சில்வர் காயினாக வாங்கினாலும் சரி, உங்களுக்கு லாபம் தாங்க. ஃப்யூச்சரில் லாபம். எதனால் நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் மெட்டலாக இருக்கனால இந்த மாதிரி ப்ராடக்ட் ஃப்யூச்சரில் அதிகமாக அதிகமாக நமக்கு வெள்ளியோட ரேட்டும் அதிகமாகிட்டே தான் போகும். இதை நீங்கள் இப்போ வாங்கி வச்சிங்க, தங்கம் வாங்க முடியல இல்லை பொண்ணில் போட முடியல நம்ம காசுனா கூட நீங்கள் இந்த மாதிரி சில்வரில் வாங்குங்க. தங்கம் வந்துட்டு இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் வீடியோ போடும்போது பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுபாங்க டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம். ஸோ நம்ம உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தாங்க, வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது பக்கத்தில் வந்து ஹை பட்டன் வரும். ஹை பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து யூடியூப் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து கொண்டு போய் சேர்க்கும், ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் எனக்கு இந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ் கிடைக்குங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட் அண்ட் சிஸ்டராக என்னை நினச்சிட்டு எனக்கு இந்த சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.